வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் குடுமியான்மலை வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இத்தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காணவிருப்பது பால் காளான் வளர்ப்பு. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மூலம் கடந்த 1998ஆம் ஆண்டு APK 2 பால் காளான் ரகம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இக்காளான் கோலோசயா இண்டிகா எனும் வகையை சார்ந்தது. உலக அளவில் இவ்வகை காளான்கள் தற்பொழுது தமிழ்நாட்டில் மட்டுமே வியாபார அளவில் வளர்க்கப்படுகின்றன. பால் காளான் மொட்டுக்காளான் போன்றே குடை வடிவம் உடையது. பால் போன்ற வெண்மை நிறம் உடையதால் பால் காளான் என்றழைக்கப்படுகிறது. இவற்றின் தண்டு பகுதி சற்று தடித்திருக்கும். தண்டும் தலைப்பகுதியும் நல்ல சதைப்பிடிப்பு மிக்கவை. அதிக முதலீடு இன்றி இக்காளானை எளிதாக வளர்க்கலாம். பால் காளானை உலர்ந்த நெல் வைக்கோல், மக்காசோள தட்டை, பால்மரோசா புல், வெட்டிவேர் புல், கரும்பு சக்கை போன்ற பல்வேறு பண்ணை கழிவுகளில் நன்கு வளர்க்கலாம். எனினும் வியாபார முறையில் வளர்ப்பதற்கு நெல் வைக்கோல் மிகவும் ஏற்றது. உற்பத்திக்கேற்ற சூழ்நிலைகள். பால் காளான் 28 முதல் 35 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் காற்றில் 85% குறையாத ஈரப்பதமும் உள்ள சூழ்நிலையில் நன்கு வளரும். இக்காளான் வளர்ப்பிற்கு தனியாக ஓலை குடிசைகள் தேவையில்லை. மேற்பூச்சு இடுவதற்கு முன் படுக்கையில் பூசணம் பரவும் நிலையில் அவற்றை சுத்தமான ஒரு அறையில் அடுக்குகளின் மேல் பராமரிக்கலாம். பூசண வித்து பரவும் இவ்வறையில் 30 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் 80% மேற்பட்ட காற்றின் ஈரப்பதமும் மிக அவசியம். காளான் தோன்றும் அறைகள் அமைக்க நிழலான ஒரு இடத்தில் இடுப்பளவிற்கு செவ்வக குழிகள் தோண்ட வேண்டும். குழியின் உட்புற சுவர்கள் சரியாத அளவிற்கு செங்கல் அல்லது காரை மற்றும் சிமெண்டால் செய்த உள்கூடான கல் அல்லது பூச்சு மண் கொண்ட பூசிவிட வேண்டும். இச்சுவர் தரைக்கு மேல் 1 அல்லது 2 அடி உயர்ந்திருக்கலாம். பின்னர் குழியின் மேற்பகுதியில் சற்று கெட்டியான நீல வண்ண பாலித்தீன் தாளை கொண்டு கூண்டு போன்று அமைக்க வேண்டும். இவ்வாறு அமைக்கப்பட்ட கூண்டுகளில் அடுக்குகள் அமைத்து மேற்பூச்சு இட்ட பால் காளான் படுக்கைகளை பராமரிக்க வேண்டும். கூண்டினுள் நல்ல காற்றோட்டம் ஏற்பட சன்னல்கள் மற்றும் வெப்ப காற்றை வெளியேற்றும் மின் விசிறிகளால் வசதி ஏற்படுத்தலாம். தவிர பகல் வேளைகளில் கூண்டுக்குள் சுமார் 1600 முதல் 3200 லக்ஸ் அளவிற்கு வெளிச்சமும் கிடைக்க செய்ய வேண்டியது அவசியம். காளான் படுக்கை தயாரித்தல். சிப்பி காளானை போன்றே திசு வளர்ப்பு மூல வித்து, தாய் வித்து மற்றும் காளான் உற்பத்திக்கு தேவையான வித்துக்களை தயாரிக்க வேண்டும். சுமார் 10 முதல் 12 நாட்களில் புட்டிகளில் பால் காளான் பூசணம் வளர்த்து வெண்மையாக காட்சியளிக்கும்.
பின் சுமார் 60க்கு 30 சென்டிமீட்டர் அல்லது 60க்கு 45 சென்டிமீட்டர் அளவுள்ள பாலித்தீன் பைகளை பயன்படுத்தி படுக்கைகளை தயாரிக்க வேண்டும். சிறு சிறு துண்டுகளாக வெட்டிய உலர்ந்த நெல் வைக்கோலை சுமார் 4 மணி நேரம் தண்ணீரில் ஊற வைத்து அதிகப்படியான தண்ணீரை வடித்து அவற்றை ஒரு அண்டாவில் கொட்டி தேவையான அளவு தண்ணீரில் சுமார் 45 நிமிட நேரம் வேக வைக்க வேண்டும். பின்னர் நீரை வடித்துவிட்டு வைக்கோல் துண்டுகளில் 60% ஈரம் இருக்கும். இந்நிலையில் சிப்பி காளானை போன்றே அடுக்கு முறையில் வித்திட்டு உருளை படுக்கைகள் தயாரிக்க வேண்டும். ஒரு வித்து புட்டியை பயன்படுத்தி 2 அல்லது 3 உருளை படுக்கைகள் தயாரிக்கலாம். இப்படுக்கைகள் சுமார் 10 முதல் 12 நாட்களில் வெண்மையாக மாறிடும். மேற்பூச்சு இடுதல். படுக்கைகளில் பூசண வளர்ச்சி நிறைவடைந்த பின் அவற்றை சம அளவுள்ள 2 அரை படுக்கைகளாக நடுவில் வெட்டி விட வேண்டும். பின்னர் ஒவ்வொரு அரை படுக்கையின் மேலும் சுமார் 1 முதல் 2 சென்டிமீட்டர் உயரத்திற்கு மேற்பூச்சு கலவையை சமமாக இட வேண்டும். மேற்பூச்சு இட சுண்ணாம்பு சத்து மிகுந்த மணல் கலந்த கரிசல் மண் நல்லது. மேற்பூச்சு கலவையை 2% அளவுக்கு ஈரப்படுத்தி மரப்பெட்டிகள் அல்லது மண் தொட்டிகளில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பின் அவற்றை ஒரு பெரிய அழுத்த வெப்பமூட்டி அல்லது நீராவி அறையில் ஒன்றின் மேல் ஒன்றாக 2 அங்குல இடைவெளி விட்டு அடுக்கி வைத்து நீராவியை உட்செலுத்தி சுமார் 60 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் 1.5 மணி நேரம் பதப்படுத்த வேண்டும். சுமார் 24 மணி நேரம் கழித்து சூடு தணிந்ததும் அதனை மேற்பூச்சு இட பயன்படுத்தலாம். படுக்கையின் பராமரிப்பு. மேற்பூச்சு இட்ட பின் படுக்கைகளை பாலித்தீன் கூண்டுகளில் அமைந்துள்ள அடுக்குகளின் மேல் வைத்து பராமரிக்க வேண்டும். மேற்பூச்சு கலவையில் 50 முதல் 60% ஈரப்பதம் இருக்குமாறு முறையாக தண்ணீர் தெளித்து வர வேண்டும். சுமார் 8 முதல் 10 நாட்களில் மண் உறையின் மேல் சிறிய காளான் மொட்டுக்கள் அதிக அளவில் தோன்றும். இவை வளர்ந்து அடுத்த 6 முதல் 8 நாட்களில் அறுவடைக்கு தயாராகிவிடும். காளான் நன்கு முற்றி வித்துக்கள் வெண்மையாக கொட்டுவதற்கு முன்பே அறுவடை செய்து விட வேண்டும். முதல் அறுவடை முடிந்த பின் மேற்பூச்சு கலவையை லேசாக கிளறிவிட்டு தண்ணீர் தெளித்து வந்தால் படுக்கை தயாரித்த 45 நாட்களுக்குள் 2 அல்லது 3 அறுவடைகள் செய்யலாம். விளைச்சல் சரியாக 250 கிராம் உலர்ந்த வைக்கோல் கொண்ட ஒரு படுக்கைக்கு 360 கிராம் காளான் கிடைக்கும். இத்தொழில்நுட்பத்தினை விவசாய பெருமக்கள் பயன்படுத்தி பயனடைந்திடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.